காணொலியில் வீற்றிருக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் கோ ராம்குமார். நான் SA பொறியியல் கல்லூரியில் மின் மற்றும் மின்னணு படிப்பில் படித்து வருகிறேன். போதை அது அழிவின் பாதை என்று கூட தெரியாமல் இந்த சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு சாமானிய மக்களின் ஆரோக்கியத்திற்கும் மற்றும் சிந்திக்கும் திறனை செயலிழக்க வைப்பதற்காக எழுந்திருக்கும் ஒரு புதிய எதிரிதான் போதை பழக்கத்திற்கு அடிமையாவது. வயது பார்ப்பு இன்றி இன்றைய காலகட்டத்தில் போதை பழக்கத்தின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக பள்ளி பருவத்தில் நட்பு வட்டாரங்கள் கொடுக்கும் ஒரு சிறிய மன அழுத்தம் மற்றும் சுற்றுச்சூழலில் ஏற்படும் ஒரு சிறிய மனக்கசிவு மற்றும் பல சினிமா பிரபலங்களை கண்டும் இந்த போதை பழக்கத்தின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக தனது சுய விருப்பத்தின் காரணமாகவும் தற்காலிக மகிழ்ச்சியின் காரணமாகவும் போதை பழக்கம் அதிகரித்து வருகிறது என்றால் இன்றைய காலகட்டத்தில் அது உண்மை என்றுதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, அது எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்த போவது என்று கூட தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பெற்றோர்களின் மீது உள்ள அரவணைப்பு குறைகிறது. சமுதாயத்தில் அவனுக்கு என்று இருக்கும் சில பொறுப்புகள் புறக்கணிக்கப்படுகிறது. அவனுக்கு உடலில் பல நோய்கள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இருதயம் மற்றும் புற்றுநோய் ஏற்படுகிறது. அதிலும் கொடுமை என்னவென்றால், மதுவை அருந்துவிட்டால் மனைவிக்கும் மகளுக்கும் வித்தியாசம் தெரியாத சமுதாயத்தில் இருக்கிறோம் நாம். இரவு நேரத்தில் எந்த ஒரு பெண்மணியானது நிம்மதியாக வெளியில் நடந்து போக முடிகிறது என்றால் அது இல்லை என்றுதான் கூற வேண்டும். அப்படி எந்த ஒரு பெண்ணாவது அணிந்த நகையுடன் வீடு திரும்புகிறாளோ இரவு நேரத்தில், அதுதான் நான் கண்ட இந்தியா என்றார் காந்தியடிகள். அந்த காலம் எப்பொழுது வரும் என்ற ஒவ்வொரு பெண்ணும் காத்து கொண்டிருக்கிறார்கள். சமுதாயமே, ஒரு சிறிய கதை ஒன்று கூறுகிறேன், அனைவரும் உன்னித்து கேளுங்கள். இது என் தாய் சொல்லியது. ஒரு இரவு நேரம் ஒரு கானகத்தில் ஒரு மனிதன் மற்றும் ஒரு பெண்மணி, ஒரு குழந்தை மற்றும் ஒரு மது கோப்பையை வைத்துவிட்டு கடவுள் கேட்கிறார், மனிதா, இந்த பெண்ணின் கற்பை நீ சூறையாட வேண்டும். அப்படியும் இல்லை என்றால் அந்த குழந்தையை நீ கொல்ல வேண்டும். அப்படியும் இல்லாவிடில் அந்த மதுவை நீ அருந்த வேண்டும் என்றாராம். அந்த மனிதனுக்கோ ஒரு பெண்ணின் கற்பை சூறையாடுவது பாவம் என்று எண்ணினான். ஒரு குழந்தையை கொல்வது கொடூரம் என்று எண்ணிய அவன் மதுவை எடுத்து அருந்திருக்கிறான். தீய செயல் எப்பொழுதும் ஒரு மனிதனின் கண்ணை மறைத்து விடும் அல்லவா பாவம். அவனுக்கு அது தெரியவில்லை. மதுவை அருந்துவிட்டு அந்த பெண்ணின் கற்பை சூறையாடிவிட்டு அதற்கு தடங்களாய் இருக்கும் அந்த பெண் குழந்தையையும் கொன்றிருக்கிறான். இதனை பார்த்தவுடன் கடவுள் கேட்டார், உன் அறிவு கண்ணை மூடிவிட்டு உன்னை இவ்வளவு பெரிய கொடூரனாக்கிய இந்த போதை பழக்கத்தை இப்பொழுதாவது விட்டு விடுகிறாயா என்று கேட்டவுடன் அவனுக்குள் ஏற்பட்ட ஒரு குற்ற உணர்ச்சி அவன் சாவும் வரை அவன் மனதில் இருக்கும் என்றால் எப்பேற்பட்ட மனிதனாவது அந்த போதை பழக்கத்திலிருந்து வெளிவந்து விடுவான். அப்படி அவன் போதை பழக்கத்திலிருந்து வெளிவர முடியும் என்றால் சாத்தியம். ஆனால் அதற்கு அவனுக்குள் ஏற்படும் தன்னம்பிக்கையால் மட்டுமே அது சாத்தியம். உன் மனதை நீ ஒருநிலைப்படுத்திக் கொள். எந்தவித தீய சக்தியிலும் உன்னை நீ ஈடுபடுத்திக் கொள்ளாதே. ஏனென்றால் மதுவும் கசக்கும், நல்லதும் கசக்கும். ஆனால் மது உன் உயிரை கெடுக்கும், நல்லது உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். இந்த உலகில் சுமார் 40 வினாடிக்கு ஒருவர் புற்றுநோயால் உயிரிழக்கிறார்.
ஒரு சிறிய கணக்கெடுப்பில் பார்த்தோம் என்றால் 1950ஆம் ஆண்டு முதல் 80ஆம் ஆண்டு வரை மக்கள் தொகையில் 19.5% இருந்த போதை பழக்கத்தின் தாக்கமானது, சற்று யோசித்து பாருங்கள், 1981ஆம் ஆண்டு முதல் 86ஆம் ஆண்டு வரையில் மக்கள் தொகையில் பாதிக்கு மேல் எழுந்திருக்கிறது என்று சொல்லும் பொழுது ஒரு பக்கம் மனதிற்கு வருத்தமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒருவித பதற்றமும் நிலவுகிறது அல்லவா? ஏழு தூக்கும் மாணாக்களுக்கு போதைப் பொருள் எங்கிருந்து கிடைக்கிறது? சமுதாயத்திற்கும் இளைஞர்களுக்கும் எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டிய ஒவ்வொரு மூத்த குடிமகன்களுக்கு மதுக்கோப்பை ஏந்துவதற்கு எப்படி மனம் வருகிறது? ஒவ்வொரு பண்டிகை நாட்களிலும் விடுமுறை நாட்களிலும் பல நூறு கோடிகளுக்கு போதைப் பொருளும் மதுக்கோப்பைகளும் விற்கப்படுகிறது என்றால் சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு சாமானிய மக்களும் வறுமையில் இருக்கின்றான் என்று எப்படி கூற முடியும்? போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கும் மிருகமே, உமக்காக ஒரு பாடல் இருக்கிறது. நீதான் ஒரு மிருகம் இந்த மதுவில் விழும் நேரம், மனமும் நல்ல குணமும் உன் நினைவை விட்டு விலகும். நீதான் ஒரு மிருகம் இந்த மதுவில் விழும் நேரம். ஆக இந்த போதைப் பொருளின் பயன்பாட்டை அனைவரும் நிறுத்த வேண்டும். நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு விளைவிக்கும் இந்த போதைப் பொருளையும் மது கோப்பைகளையும் ஒழிக்க முடியும் என்றால் அது இந்த காலத்தில் உள்ள இளைஞர்கள் மனது வைத்தால் மட்டுமே முடியும். மாணாக்களுக்கே இளைஞர்களுக்கே போதைப் பொருள் எளிதில் கிடைக்கிறது என்றால் அரசாங்கத்திற்கும் அரசினர் அதிகாரிக்கும் கிடைக்காதா என்ன? அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 26ஆம் தேதி சர்வதேச போதை ஒழிப்பு நாள் அனைவராலும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அது ஒரு நாள் மட்டும் அனுசரிக்கப்பட வேண்டும் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அனைவராலும் அனுசரிக்கப்பட்டு வந்தால் போதைப் பொருள் இல்லா உலகு தொட்டிவிடும் தூரத்தில் மட்டுமே உள்ளது. ஆக ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, போதைப் பொருள் பயன்பாட்டால் அனைவருக்கும் தாழ்வு என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.